வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் 6 வனச்சரகங்கள் உள்ளன. இவை தமிழக வனப்பகுதி மட்டுமின்றி கேரளா மற்றும் கர்நாடகா வனங்களின் எல்லைப் பகுதிகளாக உள்ளது. இதனால் 3 மாநில வன விலங்குகள் வந்து செல்லும் வழித்தடங்களை அதிக அளவில் உள்ளடக்கிய பகுதியாக கூடலூர் வனக்கோட்டம் உள்ளது. குறிப்பாக யானைகளின் வருகை மற்றும் நடமாட்டம் அதிகமாகவே காணப்படும். இதில் கூடலூர் வனக்கோட்டத்தில் மட்டும் 154 யானைகள் உள்ளது கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. அதில் 15 யானைகள் கிராமப்புறங்களில் முகாமிட்டு மக்களை அச்சுறுத்தும் யானைகளாக கண்டறியப்பட்டுள்ளன. வனங்களை ஒட்டி அமைந்துள்ள பெரும்பாலான தோட்டங்களை சுற்றிலும் சோலார் வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. யானைகளின் வழித்தடங்கள் மறைக்கப்பட்டு அவை ஊருக்குள் வருவதும் யானை மனித மோதல் நடப்பதும் அதிகரித்து வருகிறது. இதை கட்டுப்படுத்த வனத்துறை மூலம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் கடந்த காலங்களில் ஊருக்குள் வரும் யானைகளை வெளியேற்றுவதற்காக கும்கி யானைகள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்தன. ஆனால் சதுப்பு நிலங்கள், அடர் வனங்கள் வழியாக கும்கி யானைகளை வழிநடத்தி செல்ல முடியாத நிலையில் காட்டு யானைகளை முழுமையாக துரத்துவது இயலாத காரியமாக மாறியது. அதைத் தொடர்ந்து கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு முயற்சியால் இரவு நேரங்களில் உடல் வெப்பம் மூலம் வன விலங்குகளின் நடமாட்டங்களை துல்லியமாக கண்டறிந்து யானைகளை துரத்தும் வகையில் பல்வேறு சத்தங்களை எழுப்பும் ஸ்பீக்கர் வசதி கொண்ட 4D வகை தெர்மல் கேமராக்களை வனத்துறையினர் பயன்படுத்த துவங்கியுள்ளனர். இதன் மூலம் பகல் நேரங்களில் மட்டுமின்றி இரவு நேரங்களிலும் மக்கள் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் விவசாய தோட்டங்களுக்கு வரும் யானைகளை துல்லியமாக கண்டறிந்து அவற்றை வனப்பகுதிகள் துரத்த முடியும். இதுகுறித்து வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு கூறுகையில், கூடலூர் வனக்கோட்டம் என்பது கிராமங்கள், அதனை ஒட்டிய வனப்பகுதி மற்றும் தோட்டங்களை கொண்டது. யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகள் ஊருக்குள் வருவதை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாத சூழல் நிலவுகிறது. எனினும் கூடுதலாக வாகனங்கள் மற்றும் பணியாளர்கள் மூலம் 24 மணி நேரமும் யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளின் நடமாட்டம் கண்காணித்து வரப்படுகிறது. நவீன தெர்மல் ட்ரோன் கேமரா மூலம் யானைகளை கண்காணித்து துரத்தும் பணி மேற்கொள்ளப்படுகிறது. இதற்காக தலா 11 லட்சம் ரூபாய் செலவில் 2 கேமராக்கள் வாங்கப்பட்டுள்ளன. மேலும் கூடுதல் கேமராக்கள் வாங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. வன விலங்குகளின் நடமாட்டத்தை பொதுமக்கள் மத்தியில் அறிவித்து பாதுகாப்பு ஏற்படுத்தும் வகையில் வாட்ஸ்அப் குழு ஏற்படுத்துவதுடன் கூடலூர் வன அலுவலகத்திலும் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. எனவே பொதுமக்கள் வனத்துறையினரின் பணிகளுக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றார்.
தஞ்சாவூர் மாவட்டம் கபிஸ்தலத்தைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் நிலம் ஒன்றிற்கு வில்லங்க சான்று கேட்டு சுவாமிமலை சார் பதிவாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்தார்.
சான்று கொடுக்க தலைமை எழுத்தர் பத்மஸ்ரீ 1500 ரூபாய் லஞ்சம் கேட்டார். விவசாயி 1000 ரூபாய் லஞ்சம் கொடுத்தார். மீதி தொகையை கொடுத்தால்தான் சான்று வழங்கப்படும் என தலைமை எழுத்தர் கண்டிப்பாக கூறினார். விவசாயி லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் செய்தார். போலீசார் ரசாயனம் தடவிய 500 ரூபாயை விவசாயியிடம் கொடுத்தனர். அதனை விவசாயி தலைமை எழுத்தர் அறிவுரைப்படி ஓய்வு ஊழியர் மகாலிங்கத்திடம் 500 ரூபாய் லஞ்சத்தை கொடுத்தார். அப்போது அங்கு மறைந்திருந்த போலீசார் தலைமை எழுத்தர் பத்மஸ்ரீ மற்றும் ஓய்வு ஊழியர் மகாலிங்கத்தை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டங்களில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட விசைத்தறிகள் இயங்குகின்றன. 3 ஆண்டுக்கு ஒருமுறை ஜவுளி உற்பத்தியாளர்கள் மற்றும் விசைத்தறி உரிமையாளர்கள் இடையே கூலி உயர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும். கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் உயர்த்தப்பட்ட கூலி வழங்கப்படாததால் விசைத்தறியாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். கூலி உயர்வை வலியுறுத்தி பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் தீர்வு காணப்படவில்லை. கடந்த 2022ஆம் ஆண்டு அமைச்சர் சாமிநாதன் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தையில் கூலி நிர்ணயம் செய்து இரு தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனினும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் உயர்த்தப்பட்ட கூலியை வழங்காமல் மீண்டும் இழுத்தடித்து வந்தனர். இது தொடர்பாக பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்தும் தீர்வு எட்டப்படாமல் இருந்தது. இதற்கு தீர்வு காணும் வகையில் இரு தரப்பினரிடையே ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்லடம் ஜவுளி உற்பத்தியாளர்கள் நாச்சிமுத்து, சண்முகம், சிவா, ஈஸ்வரன் மற்றும் திருப்பூர் கோவை மாவட்ட விசைத்தறி சங்கத் தலைவர் வேலுச்சாமி, செயலாளர் பாலசுப்பிரமணியம் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் நீண்ட காலமாக நிலவிய கூலி பிரச்சினையில் இன்று சுமூக தீர்வு எட்டப்பட்டது. இதன்படி 2022ஆம் ஆண்டு தீர்மானிக்கப்பட்ட 20% கூலி உயர்வை வழங்குவது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் இந்த கூலி உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது.
கடந்த காலங்களிலெல்லாம் கூலி உயர்வு போராட்டங்கள் பல்வேறு நிலைகளிலே பல்வேறு மாற்றங்களிலே நடைபெறும். இந்த முறை 2022ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட கூலி உயர்வை குறைத்து வழங்குகின்றீர்கள் என்ற குற்றச்சாட்டோடு நாங்கள் கூலி உயர்வை குறைத்து வழங்குகின்ற கூலி உயர்வை முழுமையாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக வைக்கப்பட்டது. கடந்த 6 மாத காலமாக பல முறை பேசியும் எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில் விஸ்தரியாளர்களும் ஜவுளி உற்பத்தியாளர்களும் நேரடியாக பேசிக்கொள்ளலாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட போது இருசாராரும் ஏற்றுக்கொண்டு இன்று மாலை 4 மணி முதல் கடந்த காலத்திலே ஒத்துக்கொண்ட 2022ஆம் ஆண்டு ஒத்துக்கொண்ட கூலி உயர்வை வழங்குவதாகவும், அதிலிருந்து கூடுதலாக அன்று தீபாவளிக்கு வழங்குவதாக சொன்ன 5% கூலி உயர்வையும் உடனடியாக அமல்படுத்துவதாகவும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே பல்லடம், மங்களம், வேலம்பாளையம், கண்ணம்பாளையம் ஆகிய 4 பகுதிகளைச் சேர்ந்த விஸ்தரியாளர்கள் நாளை முதல் கொடுத்து வந்த 2022ஆம் ஆண்டு கூலியை முழுமையாகவும் அதற்கு கூடுதலாக 5% கூலியையும் பெற்றுக்கொள்ளலாம் என்றும், அதிலே தடங்கல்கள் வந்தால் அதை இரு சாராரும் ஒன்றிணைந்து அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே இரு சாராரும் வருகின்ற காலங்களிலேயும் கூலி உயர்வு இன்னும் விசைத்தறி தொழிலை பாதுகாக்கின்ற நிலைப்பாடு, அரசு உதவியை பெறுவது என்ற எல்லா நிலைகளிலும் இணைந்து பணியாற்றுவதாகவும் இதில் வரக்கூடிய பிரச்சனைகளை நேருக்கு நேர் சந்தித்து தீர்த்து கொள்ளவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது.
மத்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள 10 கோயில்களில் திருப்பணி செய்ய வலியுறுத்தி இந்து மகா சபையினர் மனு கொடுக்கும் போராட்டம் நடத்தினர். தட்டில் பழம், பூ, மாலை வைத்து சங்கு ஊதி திருச்சி கோட்டை வாயில் அருகே உள்ள மத்திய தொல்லியல் துறை அலுவலகம் சென்றனர். அங்கு மத்திய தொல்லியல் கண்காணிப்பு ஆய்வாளரிடம் மனு அளித்து விரைவில் நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்தனர்.
இன்று திருச்சி தொல்லியல் துறை கண்காணிப்பு அலுவலர் உயர்திரு ராகுல் அவர்களை நாங்கள் சந்தித்து திருச்சி சரகத்தில் உள்ள மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க தொன்மையான ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட மிகவும் சிதிலமடைந்திருக்கக்கூடிய ஆலயத்துடைய பட்டியலெல்லாம் நாங்கள் தயார் செய்து வந்து கொடுத்திருக்கிறோம். முன்னதாக நாங்கள் சென்ற வருடம் அக்டோபர் மாதமே மனு கொடுத்தோம். அதற்கு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இன்று தட்டில் வாழை பழம், பூ, மாலை, சங்கு ஊதி இன்று அலுவலகத்திற்கு வந்திருந்தோம். அதனை ஏற்று அந்த உயர்திரு அதிகாரி ராகுல் அவர்கள் எங்கள் நேரே சந்தித்து, இது விஷயம் அல்ல, நான் நாளையே உங்கள் கோயிலை ஆய்வு செய்கிறேன், அதற்கான பணியை துரிதமாக நடவடிக்கிறேன் என்று சொல்லியிருந்தார். நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் இந்த ஆலயங்களுக்கு மத்திய அரசு போதிய நிதி தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டும் என்பது இந்த இந்து மகா சபாவுடைய கோரிக்கை. அதிகாரிகள் செயல்படுகிறார்கள், ஆனால் அதற்கு தேவையான நிதி தேவை. நிதி இருந்தால் மட்டும்தான் இந்த ஆலயத்தை எல்லாம் புனரமைக்க முடியும். மத்திய அரசிடம் நிதி பற்றாக்குறை இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். அதே போல் இந்த புராதனமான கோயில்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். விரைந்து அந்த கோயிலை மத்திய அரசோடு இணைந்து நாங்கள் திருப்பணி ஆரம்பித்து கும்பாபிஷேகம் வரை எங்களோட ஒத்துழைப்பும் இருக்கும். அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். 1000 வருடங்களுக்கு மேல உள்ள கோயில்கள் வந்து அந்த தொன்மை மாறாம இருக்கணுங்கிறதுக்காக நிறைய ஃபார்மாலிட்டிஸ் வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு விதத்துல நல்லதுதான். ஆனா அவங்க கொண்டிருக்கிற சிஸ்டம் நல்லா இருக்கு. ஆனா அந்த அதிகாரிகள் கொஞ்சம் ஸ்பீடு வேணும். அப்போ ஸ்பீடான அதிகாரியை நீங்க புட்டப் பண்ண. நார்த்ல எல்லாம் வந்து ஒரு விஷயத்த ஸ்பீடா செய்யறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் வேகமா இருந்தா இந்த தொல்லியல் துறையில இருக்கிற கோயில்கள்லாம் நல்லா இருக்கும்னு நாங்க சொல்றோம். அப்புறம் இந்த தொல்லியல் துறையில வந்து சில அர்ச்சகர்கள்லாம் கவனக்குறைவால வந்து அந்த ஆலயங்கள் எல்லாம் வந்து டூரிஸ்ட் பிளேஸா மாத்துறாங்க. அது சம்பந்தமா சொல்லியிருக்கோம். அதுக்கு நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Madurai யில் செயல்படும் அன்றில் சித்திரக்கூடம் தமிழ் பாரம்பரிய மற்றும் கலாச்சாரத்தை சர்வதேச அளவில் கொண்டு செல்லும் மையமாக விளங்குகிறது. அதன் ஒரு பகுதியாக புகழ்பெற்ற தூரிகை கவிஞன் Maruthi கைவண்ணத்தில் உருவான உன்னத படைப்புகளை வெளிப்படுத்தும் விதமாக அன்றில் சித்திரக்கூடம் சார்பில் மெகா கண்காட்சி இன்று துவங்கியது. Madurai காமராஜர் சாலையில் உள்ள VS செல்லம் செஞ்சுரி ஹாலில் ஓவியர் Maruthi படைப்புகள் கண்காட்சி துவங்கியது. இக்கண்காட்சி வரும் 15ஆம் தேதி வரை தினமும் காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை நடக்கிறது. அனுமதி இலவசம். ஓவியர் Maruthi புதுக்கோட்டையில் 1958 பிறந்தார். இவர் ஓவிய மேதை மாதவன் மற்றும் ஓவியர் நடராஜன் ஆகியோரை குருவாக ஏற்று ஓவியம் கற்றார்.
அவரோட ஓவியத்தோட சிறப்பு என்னன்னு சொன்னீங்கன்னா, அவர் வந்து ஒரு சின்ன கதையாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பத்திரிகையாவோ பெரிய பத்திரிகையோ எதையுமே அவர் வித்தியாசப்படுத்தி பார்க்காம எல்லாத்துக்குமே வந்து அவரோட முழு எஃபர்ட் எடுத்து அந்த ஒர்க்கை பண்ணுவார். அவரோட ஒர்க்கு ஸ்டைல் அப்படி சொல்லப்போனால் அவர் வந்து கே மாதவன், ஆர் நடராஜன் அவங்கள தான் அவரோட மானசீக குரு. நேரடிய குரு வந்து ஆர் நடராஜன். அவங்க கூட இருந்து அவர் நிறைய சிஷியனாக இருந்து அவர் நிறைய ஒர்க்கு செஞ்சிருக்கிறாரு. பெயிண்டிங்கை வந்து 3 லேயராக பண்ணியிருப்பாங்க. First coat, second coat, third coat. அப்போ எத்தனை வருஷம் ஆனாலும், 100 வருஷம் ஆனாலும் ரவிவர்மா பெயிண்டிங் மாதிரி இந்த பெயிண்டிங் வந்து அப்படியே உயிர்ப்போட இருக்கும், பேட் ஆகாது. அவர் யூஸ் பண்ணுற கலரும் பார்த்தீங்கன்னா வின்சரன் நியூட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் கலர் தான். அது விலையுயர்ந்த கலர். அந்த கலரில் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் வருஷம் ஆனால் கூட அது பேட் ஆகாது. அப்படி பண்ணியிருப்பார். எல்லா மீடியத்தையும் யூஸ் பண்ணுவார். இப்போ poster colour, water colour, Indian ink, oil painting, அப்புறம் அக்ரிலிக்கு, அப்படி என்னென்ன மீடியம் இருக்கோ எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணுவார். எல்லாத்துலேயுமே எக்ஸ்பர்ட்டாக அருமையாக பண்ணுவார். பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணுவார். அது மாதிரி கலைஞர் முதல் அண்ணா வந்து எம்ஜிஆர்லேருந்து எல்லாரும் இவரோட ரசிகராக இருந்திருக்காங்க. முக்கியமாக இவர் வந்து 103 அதிகாரத்துக்கு வந்து இவர் ஒரு அதிகாரத்துக்கு வந்து கன்னியாகுமரி அந்த இதில் திருவள்ளுவர் சிலையை வைக்கும்போது இவரோட ஒரு ஓவியமும் இடம்பெற்றது. குறிப்பாக வந்து ராஜராஜ சோழனுக்கு வந்து 1000 ஆண்டு விழா எடுக்கும்போது இவர் வந்து இவருக்கு ஒரு முக்கியமான ஒரு ஓவியத்தை கொடுத்து இவர் வரைய சொன்னாங்க. அது வந்து அந்த மலர்ல வந்து அட்டைப்படமாக வெளியே வந்துச்சு. இவரோட தனித்துவம் அப்படி சொல்ல போனால் அவர் வந்து அந்த கலர் வைக்கிற மெத்தடு, அங்கே கண்ணுக்கு மேலே ஒரு ஹைலைட் இருக்கும், அது வந்து நம்ம வச்சோம்னா வெள்ளையா தெரியும், இவர் வந்து கரெக்டாக வச்சிருப்பாரு. அப்புறம் சிவசுப்பிரமணியன் சார் சொன்ன மாதிரி அங்கே ஒரு ரோஸ் டோனு, ஒரு ப்ளூ டோனு எங்கெங்கே வைக்கணுமோ அது கரெக்டாக வச்சு அது பண்ணியிருப்பாரு. கண்களை பற்றி பேசணும்னா நான் அது ஒரு மனிதரை வந்து அந்த கேரக்டரை வந்து நம்ம முடிவு பண்ணுறது வந்து அவங்க கண்ணை பார்த்து தான். அதனால் ஒரு கண்ணை வந்து பர்ஃபெக்டாக ஸ்டடி பண்ணாலே அவன் மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டு. அதனால் அவர் கண்ணு வந்து ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணியிருப்பார். கண்ணு ஐபாலுக்குள்ள ஒரு டார்க்கு, ஒரு அது மலையாளத்தில் சொன்னால் கிருஷ்ணமணின்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு ஐபாலுக்கு கீழே ஒரு சின்ன ஹைலைட் வரும், ஐபாலுக்கு உள்ளே வந்து ஒரு 2 ஹைலைட் வரும். அதை எல்லாத்தையுமே கவனித்து உத்து கவனித்து பண்ணியிருப்பார்.
ஓவியர் Maruthi சங்க இலக்கியம் முதல் தற்போதைய ஹைக்கூ கவிதை வரை அதற்கான ஓவியங்களை வரைவதில் பிரபலமானவர். பத்திரிகைகள் மூலம் தமிழகம் மட்டுமல்ல, உலகளாவிய தமிழர்கள் மனதில் ஆழமாக பதிந்தார். பெண்களை மையமாக வைத்து இவர் வரைந்த ஓவியங்கள் பார்ப்போரை வியக்க வைக்கும். இந்த ஓவிய மேதை கடந்த 2023 இறந்தார். அவருக்கு 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தும் விதமாக Madurai யில் முதல் முறையாக இந்த ஓவிய கண்காட்சி இடம்பெற்றது. Maruthi இன் 87 வருட பயணத்தை 87 ஓவியங்களாக காட்சிப்படுத்துவதன் மூலம் அன்றில் சித்திரக்கூடம் அஞ்சலி செலுத்தியது.
இல்லை, அன்றில் சித்திரக்கூடம்ன்றது கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பித்த ஒரு இனிஷியேட்டிவ். இப்போ அதில் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் மரபு ஓவியங்களுக்காக நிறையா ஆர்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதில் குறிப்பாக இப்போ கடைசியாக ஒரு ஆர்ட் கேம்ப் ஒன்று பண்ணோம். அதில் வந்து குறும்பா ட்ரைபல் ஆர்டிஸ்ட் அவங்க பாலசுப்ரமணியம் சாரை கூப்பிட்டு ஒரு கேம்ப் நடத்தினோம். அப்புறம் அதன் தொடர்ச்சியாக வந்து இப்போ Maruthi சாரோட ஓவியங்களை வந்து ஒரு காட்சிப்படுத்தியிருக்கோம். இதில் வந்து நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இது வந்து 1950கள்லேருந்து ஒரு 70-80கள் வரைக்கும் இருந்து அவங்க பெயிண்டிங்ஸை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அந்த பெயிண்டிங்ஸ் வந்து அந்த பீரியடையும் அன்னைக்கு இருந்த ப்ரெஸ்ஸோட ப்ரெஸ்ஸு, ஷார்ட் ஸ்டோரி, ஒரு தொடர்கதை, அதெல்லாம் நிறைய பேசுது இந்த ஓவியங்கள். ஸோ இதை காட்சிப்படுத்தியிருக்கோம். இதில் வந்து இப்போ ஒரிஜினல்ஸ் ஒரு 50 ஒரிஜினல்ஸ்க்கு மேலே இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இதை வந்து பிரிண்ட்ஸாகவும் அவைலபிளாக இருக்குது. இது பிரிண்ட்டை வந்து 600 ரூபாயில் 800 ரூபாயின்ற ப்ரைஸ் ரேஞ்சில் விலைக்கும் வாங்கிக்கலாம். இந்த ஓவிய கண்காட்சி வந்து இன்று முதல் இந்த 10ஆம் தேதி ஜூன்லேருந்து 15ஆம் தேதி இந்த வர்ற சண்டே வரைக்கும் நடக்கும். இப்போ முக்கியமாக அடுத்தது நாங்கள் கவனமாக பண்ணணும்னு நினைக்கிறது வந்து மரபு ஓவியங்களை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கறது முயற்சி தான் நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். அதில் அந்த பனை ஓலையில் வரைகிறது, அப்புறம் டெக்ஸ்டைல்லே வந்து நம்ம ஹெரிட்டேஜ் தீமில் இந்த சுங்குடி சாரி எல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய நம்ம ஹெரிட்டேஜ் தீமில் நிறைய ஆர்ட் ஒர்க் வந்து நம்ம விட்டு போன சரியாக மறந்து போன விஷயங்களெல்லாம் நிறையா இருக்கிறது. அதை வந்து நாங்கள் திருப்பி மீட் எடுத்து அதுக்கு பயிற்சி அளிக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ இப்போ இருந்தே ஆரம்பிக்கிறோம் இந்த டேட்லேருந்து. ஸோ இதில் வந்து 4 நாட்கள் வகுப்புல சின்ன சின்னதாக பிரேக் பண்ணி ஒரு 6 months ப்ரோக்ராமை 4 4 நாட்களாக பிரித்து அதுக்கு கற்றுக் கொடுக்குறோம். ஸோ ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். இது ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் இங்கே கேலரியிலேயும் நடக்கிற மாதிரி நாங்கள் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருக்கோம்.